எங்களுக்கு ஒண்ணுமே கொடுக்கலை, இனிமே நான் இல்லை சொல்லிடுவோம்னா திருப்பி ராமர் கையில பொருள் எல்லாம் இருக்காரு, உட்காரட்டு பண்ணுவாங்களா? தட்சிணை எங்களுக்கு ஆட்டோமேட்டிக் கொடுத்துட்டு போவாரு. அதனால் அந்த ஐயர் என்ன சொன்னாரு, நான் பார்க்க வேண்டிய சாமி, நான் இந்த பக்கம் முகம் பண்ணி குளிச்சுக்கிறேன், எங்களுக்கு உண்மை தெரியாது. ரெண்டான பசுமாடு இங்க விஷ்ணு பாதத்துல யாரோ பிண்டம் கரைப்பாங்களானா அந்த பிண்டம் கோயிலிருந்து பூரா அள்ளி பசுமாடு கிட்ட கொடுப்பாரு. முரல் படி அந்த பிண்டம் பசுமாடுக்க சாப்பிட்டேன் ஆனோ. அப்போ சீதை மணல் பிண்டம் பண்ணிருக்காரு, மாடுக்க சாப்பிட முடியாதுன்னாக்கே கோபம் வந்து அவர் இல்லை சொன்னா. மூணாம் நம்பர் கல்குனி நதி, அது ரொம்ப அவசரம் இருந்து அவர் ஆசைப்பட்டு இருக்கிறாங்களா? எப்போ ராமர் கால் கூப்பிட்டு முடியும்? ஆண்டவர் எங்களுக்கு ஒரு வழி கொடுத்திருக்காரு. ராம வரணும்னா நம்ம தாண்டிட்டு வர முடியும். அப்போ நான் அவருக்கு கால் கூப்பிட்டுவேன். சீத்தை அந்த கடையில பிண்டம் பண்ணிருக்காரு, வரதுக்கு சான்ஸ் கிடையாது. ஐயர் இல்லை சொன்னாரு, மாடு இல்லை சொல்லியிருக்காரு, அதே மாதிரி நான் இல்லை சொல்லுவேனா திருப்பி ராமி தீபாவளி வருவாங்களா? அப்போ நான் அவருக்கு கால் கூப்பிடுவேன். அதனால் அவர் இல்லை சொன்னா. நாலாம் நம்பர் துளசி பிண்டம் முடிச்சிட்டுக்கு அப்புறம் பூ துளசி பிண்டம் மேலே அவசரம் போடணும். அப்போ சீத்தை மணல் பிண்டம்க்கு மேலே துளசி போடுறதுக்கே மறந்துட்டாங்களா? அதனால் கோபம் வந்து அவர் இல்லை சொன்னாரு. கடைசி ஆழ்மரம், ஆழ்மரம் என்ன தெரிவிட்டாங்களா, நான் எப்போ மரம் இருப்போம், எதுக்கு நான் தப்பா சொல்லுவோம், நான் சத்தமே சொல்லிக்கிறேன். அதனால் அந்த மரக்கடை சொன்னாரு, இல்லை சாமி நான் பார்த்தேன் சீதா பிராட்டி பிண்டம் பண்ணிருக்காரு, அவங்க நாலு பேர் சும்மா ஏமாத்தி பேசுறாங்களா? ராம் சொன்னா அஞ்சு பேருக்கு உள்ளே நாலு பேர் இல்லை சொல்றீங்களா, ஒரே ஒருத்தனை நீங்க சொல்லியிருக்கிறீங்களா, எங்களுக்கு எப்படி விசுவாசம் பண்ண முடியும்? அப்புறம் தேர்க்க பார்த்துட்டு மறுபடியும் மாமனாருக்கு தியானம் பண்ணி சீதா பிராட்டி சொன்னாரு, ஹே மாமனார், என்னோட நீங்க சத்துமே மாமனார் இருக்கீங்களானா உங்கள் மகன் நம்ம மேல விசுவாசம் பண்ண மாட்டாரு, நீங்க ஒரு நியாயம் பண்ணிக்கலாம். அது சொல்லிக்கு அப்புறம் உடனே தசரத் மகாராஜா கை பல்குனியாருக்கு மேலே வந்துருச்சு. அதுல மூணு மணல் பிண்டம் ராமருக்கு காட்டிட்டு ஆகாஷ்வாணி ஆகி போச்சு, எங்களுக்கு பிண்டம் கிடைச்சதா. அப்போ ராமருக்கு விசுவாசம் ஆகி போச்சு. ஆனா சீதா பிராட்டி டக்குன்னு நாலு பேருக்கு சாபம் கொடுத்துட்டு போனாரு. அந்த ஐயருக்கு சாபம் கொடுத்திருக்காரு, உங்கள் பரம்பரை.